அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கல்லூரி தமிழ் அலகு ஒன்றில் ஐந்திணை பகுப்பும் சூழலும் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். உலகம் தோன்றிய நிகழ்வை முன்பே கூட பார்த்திருந்தோம். இந்த உலகத்தில் முதல் மாந்தர்கள் யார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? தமிழ்குடி முதல் குடி என்று. அந்த முதல் குடிக்குண்டான ஆதாரங்கள் எப்படி இருக்கிறது? உமோரிய கண்டத்தில் தொடங்கி சூரியனில் இருந்து பிரிந்து வந்த ஒரு நெருப்பு துண்டுதான் பூமி என்று அறிவியலாளர்கள் சொல்லுகின்ற பொழுது, அந்த நெருப்பு துண்டு எந்த அளவுக்கு பரிணாமம் பெற்றது என்று உலகளாவிய அறிஞர்கள் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது, இந்த நிலப்பரிணாமத்தை பற்றி வேற்று மொழிகளில் யாரும் அவ்வளவாக பதிவு செய்யவில்லை என்று கூறுகிறார்கள். இந்த நிலத்தை மிக அருமையாக ஒரு ஐந்து வகை நிலமாக பரிணாமப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த நிலப்பரிணாமம் எப்படி அடைந்திருக்கிறது, அந்த நெருப்பு துண்டானது எப்படி பரிணாமம் பெற்றிருந்தது என்பதை தமிழர்களுடைய இலக்கியங்களிலும் இலக்கணங்களிலும் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற கருத்தை ஆழமாக வைக்கிறார். முதலில் மலையில் தொடங்கி அதுக்கப்புறம் காடும் காடு சார்ந்த இடம், அதற்கப்புறம் வெட்ட வெளியிருக்கின்ற சமவெளி பிரதேசமான இருக்கிற வயலும் வயல் சார்ந்திருக்கும் மருத நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், அதற்கப்புறம் இது கடற்கரை, கடலும் கடல் சார்ந்த இடமும், அதுக்கப்புறம் பாலை நிலம் என்ற ஒரு நிலத்தை குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நல்இயல்பு இயந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று இளங்கோவடிகள் சொல்லுகின்ற கருத்துக்கிணங்க இப்படி தெரியாதவர்கள், வழி தெரியாதவர்கள் கூட சென்றால் கூட இந்த மலைப்பகுதியிலோ காட்டு பகுதியிலோ சென்று விட்டால் ஆற்றை பிடித்தால் சரியான வழியை அடைந்து விடலாம் என்று சொல்வார்கள். எனவே நம்முடைய முன்னோர்கள் இந்த நிலத்தை மிக அருமையாக பரிணாமப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை மாணவர்கள் மனதிலே விதைத்து இந்த சூழலை மிக அருமையாக கணித்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொருமான சூழல், அங்கிருக்கின்ற கருப்பொருள் என்ன, உரிப்பொருள் என்ன, முதல் பொருள் என்ற நிலையில் ஏதோ ஒரு மூடத்தனமான முதல் பொருளை வைக்கவில்லை இவர்கள். தனி மனிதனுடைய கொள்கையை பின்பற்றுவதோ அவசியம் இல்லை. இயற்கை சார்ந்து இயலாகவே இயற்கையினுடைய பின்னணியை சார்ந்தே மனிதன் இயங்குகிறான், உயிரினங்கள் இயங்குகிறது என்பதை தெளிவுபடுத்தவே காலத்தையும் நிலத்தையும் முதல் பொருளாக வைக்கிறார்கள். பாருங்க, முதல் எனப்படுவது நிலமும் பொழுதும் என்று சொல்லுகிறார் திரு தொல்காப்பியர் அகத்திணையில். அப்போ இந்த அந்த மனிதனுடைய உயிரினங்கள் எல்லாமே வாழ்வதற்கு இந்த பொழுது சூரியனும் அப்புறம் இந்த நிலம் அடிப்படையாக இருக்கிறது. அதுதான் முதல் பொருளாக இருக்கும் என்பதை தெய்வத்தை கூட முன்னிறுத்தவில்லை என்பதை தெளிவாக புரிகிறது. எனவே கால சூழல் தான் எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிறது என்பதை தெளிவு பெற்றிருந்தார்கள். அதனால்தான் முதலெனப்படுவது என்று கேட்டால் மாணவர்கள் முதலெனப்படுவது தமிழர்களுடைய மரபிலே என்ன என்று கேட்டால் நிலமும் பொழுதும். இப்போ இந்த நிலத்தை எப்படி பரிணாமப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலப்பகுதி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை முதல்ல நெல்லை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா மாணவர்கள் குறிஞ்சி நிலத்தில் நீர் தோன்றுகிறது, அதுக்கப்புறம் காடு பகுதிக்கு வருது, அதுக்கப்புறம் சமவெளி பிரதேசத்துக்கு வருது, அப்புறம் கடலில் கலந்துருது. இதை ஞாபகம் வச்சு கடைசியாக பாலை மற்ற வற்றி போன பகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ குறிஞ்சினா முல்லை, குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை நீரற்ற நீர் வளமற்ற மணலும் மணல் சார்ந்த பாலைவனம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஐந்து வகையான நிலத்தை மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த இயற்கையை அழகாக உணர்ந்திருக்கிறார்கள், இதை பரிணாமப்படுத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி நிலமும் பொழுதும் தொல்காப்பியர் முதல் என்ன வகைப்பாட்டில் நிலத்தையும் பொழுதையும் ஏன் அடக்குகிறார் என்று சொன்னால், உயிர்களுடைய வாழ்வாதாரங்கள் இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்தது. பொழுது எதை கொண்டு இயங்குகிறது என்று சொன்னால் சூரியனை கொண்டு இயங்குகிறது. இந்த நிலம் சார்ந்துதான் எல்லா உயிர்களும் இயங்குகிறது. அதனால்தான் நிலமும் பொழுதும் என்று இந்த கருத்தை சூழலியாளர்கள் எடுத்துக்கொள்கிற மாதிரி அதை அழகாக வைத்திருக்கிறார்கள். முதல் பொருள் என்னவென்று கேட்டால் ஐநில ஐவகை நிலங்கள் என்று கேட்டால் இந்த ஐந்து வகை ஐந்திணைகள் என்னவென்று கேட்டாலும் அகத்திணை ஐந்திணை என்று கேட்டாலும் இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. முதல் பொருள்னா நிலமும் பொழுதும். அதுக்கப்புறம் சிறு பொழுது பெரும்பொழுதுன்னு பிரிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு நிலத்திற்கும் பொழுது கால சூழல் மாறுகிறது, அந்த அந்த நிலையை பொறுத்து மாறுகிறது என்ற அறிவியல் கண்ணோட்டத்தோடு இந்த சூழலை மிக தெளிவாக அறிந்திருந்தார்கள் என்பது இது தெளிவாகிறது. இன்றைக்கு இயந்திரங்கள் வந்துவிட்ட நிலையில் பல்வேறு இயந்திரங்கள் ரோபோ டெக்னாலஜின்னு இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்திருக்கிறதுனால, ஆனாலும் இருந்த கால சூழலை அழகாக கணித்து அவர்கள் ஒவ்வொரு நிலத்திற்கும் எந்த மாதிரியான பொழுதுகள் இருந்தது என்பதை பிரிக்கிறார்கள். சிறுபொழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா விடியல் அதிக காலை இரண்டு டு ஆறு மணி வரைக்கும், காலை ஆறு டு பத்து மணி வரை, அப்புறம் நண்பகல் பத்து டு ரெண்டு வரை மணி வரை, நம்ம ஏற்பாடு காலை அப்படின்னா ரெண்டு டு ஆறு, அதே மாலை ஆறு டு பத்து, யாமம்ன்றது பத்து டு இரண்டு. இதை கேட்கலாம். விடியல், காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என சிறுபொழுதுகள். விடியல், காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என சிறுபொழுது ஆறு பிரிவுகளால் உடையது. பெரும்பொழுது இது ஒரு ஆண்டினுடைய உட்பிரிவு. இதை நான் தொகுத்து சொல்கிறேன். இளவேனில் சித்திரை வைகாசி, முதுவேனில் ஆனி ஆடி, கார்காலம் கார்காலம் ஆவணி புரட்டாசி, கூதிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி என இப்படி பன்னிரெண்டு சிறுபொழுது பெரும்பொழுது சேர்த்து பன்னிரெண்டு பிரிவுகளாக இந்த பொழுதுகளை பிரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் கால சூழலை அறியாதவர்களா? கால சூழல்களை நன்கு அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பது இதனுடைய வாயிலாக நல்ல தெளிவாக தெரிகிறது. நிலத்திற்கு ஏற்ற வகையில் தன் கால பாகுபாடுகளை அமைகின்ற தன்மையை நாம் பார்க்க முடியுது. மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் எல்லா நிலங்களிலும் பொதுதான் என்றாலும் குறிஞ்சி என்று வருகின்ற பொழுது குறிஞ்சி நிலம் மலையும் மலைசார் நிலவியல் சூழலில் குளிர்காலம் ஆதிக்கம் மிக்க காலமாக உள்ளது என்று இந்த குறிஞ்சி நிலத்தை பற்றி சொல்லுகிறார்கள். குறிஞ்சி நிலம் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்குரிய காலம் என்ன இப்படி கேட்பாங்க மாணவர்களுக்கு. குறிஞ்சி நிலத்தினுடைய கருப்பொருள், உரிபொருள், முதல் பொருள் இவற்றை மற்றும் எழுதுக. ஒரு ஐந்து மார்க்கில் கேட்கலாம். குறிஞ்சி நிலம்னா தான் சொன்னோம், மலையும் மலை சார்ந்த இடமும், பொழுது கூதிர் முன்பனி, சிறுபொழுது யாமம், பெரும்பொழுது கூதிர் முன்பனி. அதே மாதிரி தெய்வம் யார் சொன்னால் முருகப்பெருமான், சேயோன். உயர்ந்தவர்கள், உயர்ந்தோர் என்று சொல்லப்படுவது பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், கொடிச்சி. அதே மாதிரி அல்லோர்னா குறவர், காணவர், குரத்தியர். அப்புறம் பறவை இனம் என்னன்னா கிளி, மயில். விலங்கினம் சிங்கம், புலி, கரடி, யானை. ஊர் அப்படின்னா சிறுகுடி. நீர்னா அருவி நீர், சுனை நீர். அதுக்கப்புறம் பூனா வேங்கை பூ, குறிஞ்சி பூ. மரம்னா சந்தனம், தேக்கு, அகில், அசோகு, நாகம், மூங்கில். அப்புறம் உணவுனா மலைநெல், மூங்கில் அரிசி.
அப்புறம் பறை சொன்னால் தொண்டகப்பறை, யாழ்னா குறிஞ்சி யாழ், பண்ணுனா குறிஞ்சி பண், தொழில்னா வெறியாடல், மலைநெல் விதைத்தல், திணை காத்தல், கிளி ஓம்பல், தேன் அடித்து எடுத்தல், அருவி நீராடல், சுனை நீராடல். அப்புறம் உரிபொருள்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். இப்படி இந்த குறிஞ்சிக்கு ஒவ்வொரு நிலத்தை பற்றியும் இப்படி நாம் உருபொருள் என்ன, கருப்பொருள் என்ன, முதல் பொருள் என்ன என்ற நிலையில் பார்க்க போகிறோம். இதை மாணவர்கள் கண்டிப்பாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஐந்து நிலத்துக்குரிய முதல் பொருள், உரிபொருள், கருப்பொருள், முதல் பொருள், கருப்பொருள், உரிபொருள் என்ற மூன்று நிலையிலும் மனப்பாடம் பண்ணி வைத்து கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து மதிப்பெண் பெற முடியும். பாலை நிலம் என்று நாம் பார்த்தால் மணலும் மணல் சார்ந்த இடமும் அவர்களுடைய பொழுது மேனி சிறுபொழுது நண்பகல். இந்த தெய்வம் என்பது கொற்றவை, கன்னி அல்லது கொற்றவை துர்க்கை என்று சொல்லப்படுகின்ற கொற்றவை வெட்காளி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்ந்தோர் அப்படின்னு சொன்னால் காலை மீனி ஏற்றர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறினர் அல்லோர் அப்படின்னு பார்த்தா எயினர், ஏற்றியர், மறவர், மரத்தியர். இங்கே பறவை இனம் பார்த்தா புறா, பருந்து, கழுகு. பாலைவனத்தில் பெரும்பாலும் இதான் சுத்தம். விலங்கினம் பார்த்தா செந்நாய். ஊர் வந்து குறும்பு. அப்புறம் நீர் இல்லா குழி, நீர் இல்லா கிணறு, இப்படி தான் அங்கே வளர்த்து காணப்படும். அப்புறம் பூன்னு பார்த்தோன்னா புறா ஆம்பு, மரா ஆம்பு. அடுத்தது மரம் பார்த்தா பாலை, உழஞ்சை, ஓமை. அப்புறம் உணவு வழியில் வழியில் பறித்த உணவு தான் அவங்க பெரும்பாலும் சாப்பிடுவாங்க. அங்கே தனியான உணவு கிடையாது. வழிப்பறி உணவு பொருள்கள், பறி கவர்ந்த பொருள்கள் இதை பயன்படுத்துவாங்க. இந்த பாலை நிலத்தில் பெரும்பாலும் வழிப்பறிகள் தான் மனிதர்கள் தான் அங்கே வாழ்வாங்க. அப்படியே பறைன்னு பார்த்தா துடி, இந்த துடி அடித்து ஆடுகின்ற அது மாதிரி பாலை யாழ். அதுக்கப்புறம் பண்ணுன்னு பார்த்தா பஞ்சரம். அப்புறம் தொழில்னு பார்த்தீங்கன்னா இவங்க சூறையாடுதல், திருடுதல் அல்லது கொள்ளையடித்தல், போர் செய்து பகலிலே சூறையாடுகின்ற பழக்கம். இவர்கள் உரிப்பொருள்னு பார்த்தீங்கன்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்ற தன்மையில் வரும். அதுக்கப்புறம் நம்ம முல்லை நிலத்தை பார்த்தால் முல்லை நிலம் காடும் காடு சார்ந்த இடமும். அது பெரும்பொழுது அப்படின்னு பார்த்தா கார்காலம், சிறும்பொழுது மாலை காலம். தெய்வம் வந்து திருமால், தெய்வம் வந்து திருமால். இதுக்கு வந்து உயர்ந்தோர் அப்படின்னு பார்த்தா குறும்போரை, நாடன், தோன்றல், மனைவி, கிழத்தி. அப்புறம் அல்லோர் பார்த்தீங்கன்னா இடையர், இடைச்சியர், ஆயர், ஆட்சியர். பறவை இனம் பார்த்தீங்கன்னா காட்டுக்கோழி. விலங்கினம் பார்த்தீங்கன்னா மான், முயல். ஊர் வந்து பாடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காட்டுப்பகுதியில் பெரும்பாலும் அதே மாதிரி சொல்வது வழக்கம். அப்புறம் குறிஞ்சுனை நீர், கானாற்று நீர், அதுவும் இந்த சுனை நீர்ன்றது அந்த மலைப்பகுதியிலேருந்து கீழே இறங்கினா நம்மளுக்கு காடு இருக்கும். அப்போ அந்த அந்த குறுஞ்சுனை நீரில் தான் அந்த நீர் வந்து அங்கே தேங்கி இருக்கும், அதை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கானாற்று கடல் அந்த காற்றில் ஓடுகின்ற அந்த ஆற்று நீரையும் பயன்படுத்துவாங்க. முல்லை தோன்றி கொன்றை காயா குருந்து, இது வந்து முல்லை நிலத்தினுடைய பூ, முல்லைப்பூ, அப்புறம் தோன்றி கொன்றை மலர், காயா மலர், குருத்த மலர். அப்புறம் மரம் பார்த்தீங்கன்னா கொன்றை மரம், காயா, குருத்தம். அப்புறம் வரகு, சாமை, முதிரை, குதிரைவாலி, இப்படி இந்த அரிசிகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த வரகு, சாமை சிறுதானிய வகையை சார்ந்தது. அதே மாதிரி பறை அப்படின்னு பார்த்தா ஏர்கோட்பாறை, ஏர்கோட்பாறை. அதே மாதிரி யாழ் பார்த்தீங்கன்னா முல்லை யாழ். பண் பார்த்தீங்கன்னா சதாரி பண். இது ஒன்னொரு மார்க்லேயும் கூட கேட்கலாம். முல்லை நிலத்தினுடைய பண் என்ன, முல்லை நிலத்தினுடைய பறை என்ன, இல்லை முல்லை நிலத்தினுடைய தொழில் என்ன அப்படின்னு கேட்கலாம். முல்லை நிலத்தினுடைய தொழில் என்ன பார்த்தீங்கன்னா சாமை, வரகு விதைத்தல், களை கட்டல், அரிதல், சுடா விடுதல், அப்புறம் அப்புறம் கொன்றை குழாவுக்குதல், மூவினம் மேய்த்தல், ஏறு தழுவுதல், குறவையாடல், களியாட்டம், கானாற்று நீராட்டல், இப்படி இருத்தனும் இருத்த நிமித்தமும் உரிபொருள். இப்படி இவர்களுடைய தொழிலாகவும் இருக்கிறது, இந்த உரிபொருளாகவும் இருக்கிறது. அதுக்கப்புறம் மருத நிலம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும் இடம். பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு, பொழுது ஆறு, அப்புறம் சிறுபொழுது காலை. மருத நிலத்துக்குரிய தெய்வம் இந்திரன். அப்புறம் உயர்ந்தோர் ஊரன் மகிழன் கிழத்தி மனைவி, மனைவி கிழத்தி அப்படின்ற நல்ல உயர்ந்தவர்கள் என்ற நிலையில் உரை உழவர் உழத்தியர் கடையர் கடைச்சியர்னு சொல்லுவாங்க. மருத நிலத்தில் என்னென்ன பறவை இனங்கள் வரும் அப்படின்றது நாரை, அன்னம், குருகு, தாரா, மன்னாடம். அப்புறம் விலங்கினம் எருமை, நீர்நாய். அப்புறம் இந்த ஊரை வந்து எப்படி சொல்லுவாங்க, பேரூர், மூதூர். நீர் வந்து ஆற்று நீர், குளத்து நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நெய்தல், நெய்தல் தாழம்பூ, தாமரை, கழுநீர், இந்த மாதிரியான பூ வகை. நெய்தல் பூ வரும், தாமரை பூ வரும், தாமரை வரும், கழுநீரும் வரும். அப்புறம் மரம், மருத மரம், மஞ்சி மரம், காஞ்சி மரம். அப்புறம் உணவு செந்நெல், அரிசி, நென்னல். அரிசி வகையில் எல்லா வகையான நெல் வகைகளையும் மருத நிலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பறைன்னு பார்த்தா நெல்லரிக்கிணை, மணமுழவு. அப்புறம் யாழ்ன்னு பார்த்தீங்கன்னா மருத ஆழ். அப்புறம் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா மருதப்பண். அப்புறம் தொழில் பார்த்தா விழா செய்தல், வயலில் க வயலில் உழுவுதல், உழவு செய்தல், வயலில் களை எடுத்தல், இப்படி ஏர் ஓட்டுறத செயல் தான் பெரும்பாலும் செய்வாங்க. நெல்லரித்தல், கடா விடுதல், குலை கடைத்தல், புது நீராடுதல், இப்படி நிகழ்வுகள். ஊடலும் ஊடல் நிமித்தமும் தான் பெரும்பாலும் மருத நிலத்தின் உரிபொருளாக இருக்கிறது. அப்புறம் நெய்தல் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். பெரும்பொழுது ஆறு, ஆறும் உண்டு, பெரும்பொழுது ஆறும் உண்டு, சிறுபொழுது ஏற்பாடு. தெய்வம் வந்து வருண பகவான். அப்புறம் உயர்ந்தோர் சேர்ப்பன் புலம்பன் நுழைச்சி. அல்லூர்னு பார்த்தீங்கன்னா நுழையூர், நுழைச்சியர், பரதர், பரத்தியர், அளவர், அளத்தியர். அப்புறம் புல் பறவை இனம் பார்த்தீங்கன்னா கடற்காகம், வெள்ளைக்காகம், கடற்காகம் அப்படின்ற நிலையில சொல்கிறாங்க. அப்புறம் சுறா மீன் விலங்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கடற்பகுதியினால சுறா மீன் தான். ஊர் வந்தால் பாக்கம், பட்டினப்பாக்கம் கூட இன்றைக்கி சென்னையில் இருக்குது. இந்த பாக்கம்ன்ற ஊர்னா மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் அப்படின்றது சிலப்பதிகாரத்திலே வருது. கடல் சார்ந்த நீர் பார்த்தீங்கன்னா உவர் நீர், நீர்க்கேணி, சுவர் நீர் கேணி. இப்போ பூன்னு பார்த்தீங்கன்னா முண்டகப்பூ. மரம் பார்த்தீங்கன்னா புன்னை நாழல். அப்புறம் உணவுன்னு பார்த்தா உப்பும் மீனும் விற்று பெற்றல். பெரும்பாலும் உணவு என்பது கடலில் கிடைக்கிற உணவுகளாக தான் இருக்கும். பறைன்னு பார்த்தா மீன் கோட்பறை, நாவாய் பம்பை. அப்புறம் யாழ் பார்த்தா விளரி யாழ். பண் பார்த்தா செல் வழி பண். அப்புறம் தொழில் பார்த்தா உப்பு உண்டாக்குதல், உப்பு விற்றல், மீன் பிடித்தல், மீன் உணக்கல், மீன் உணர்த்துறது, அவற்றை தின்ன வரும் பறவைகளை ஓட்டல், காலாடல், கலா கடலாடல், இப்படி நிறைய தொழில்கள் அவர்கள் நோக்கிறது. அப்புறம் இந்த இவர்களுக்கு உரிபொருள் அப்படின்னு பார்த்தா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இப்படி நீங்கள் இந்த பட்டியலோடு அழகாக ஒவ்வொரு ஐந்திணைக்குரிய உரிபொருள் என்ன, கருப்பொருள் என்ன, முதல் பொருள் என்ன, முதல் பொருள், கருப்பொருள், உரிபொருள், இந்த மூன்றையும் ஐந்திணையினுடைய நிலையில் மனப்பாடமாக தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உரிய மதிப்பெண் கண்டிப்பாக கிடைத்துவிடும். எனவே மாணவர்களே, இந்த ஐந்திணையும் பகுப்பும் சூழலை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இத்தனை ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிபொருள் என்ன, கருப்பொருள் என்ன, அவர்கள் செய்கின்ற தொழில் என்ன, அவர்கள் அந்த நிலத்திற்கு சார்ந்த விலங்கினங்கள் எப்படி இருக்கிறது, எந்த பறவை இனங்கள் வரும், எந்த மாதிரியான இசை அங்கு தோன்றும், இப்படி அழகாக கணித்து அந்த சூழலுக்கு ஏற்றவாறு மனிதர்கள் வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார்கள், நம்முடைய முன்னோர்கள் கணித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சூழல் அறிவியல் எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்களிடத்தில் இருந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக நம்முடைய இலக்கியங்கள் காட்டுகிறது. அறிவியல்கள் என்பதே அவர்கள் கண்டுபிடிப்புகள் மட்டுமல்ல, சூழலை நன்கு ஆராய்ந்து அறிந்து வாழ்வது கூட ஒரு சிறந்த அறிவியல் சார்ந்த சிந்தனை. அப்போ நம்முடைய முன்னோர்களிடத்தில் இந்த மாதிரியான சிந்தனைகள் இருந்திருக்கிறது. இதை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டு அடுத்தடுத்த நிலைக்கு எடுத்து செல்லாதனால்தான் அவர்கள் எந்திரத்தை பயன்படுத்தி நம்மை ஆளுகிறார்கள். இந்த நிலையை நாம் உற்று நோக்கி நம்முடைய முன்னோர்களுடைய அறிவியல் சிந்தனை மேல் நோக்குவதற்கான பாடுபாடுகள் பட வேண்டும் என்ற நிலையில் இந்த பாடத்தை நாம் நோக்க வேண்டும். படிப்பது மட்டுமல்ல, அடுத்த நிலைக்கு இதை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்ற மாணவர்களுடைய சிந்தனையும் இதில் மூழ்கியிருக்க வேண்டும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம்.